பொள்ளாச்சி விவகாரத்திலே குற்றவாளிகளை பாதுகாக்கக்கூடிய அத்தனை நடவடிக்கைகளையும் அவர்கள் எடுத்தார்கள். பாதிக்கப்பட்ட பெண்களின் பக்கம் அதிமுக ஆட்சி நிற்கவில்லை. அவங்களுடைய கட்சியில சில பேர் பொறுப்பிலே இருந்த காரணத்தால், அவர்களுக்கு சில பேர் நெருக்கமானவர்களாக இருந்த காரணத்தால் அவர்களை குற்றவாளிகளை பாதுகாப்பதில் அவர்கள் மீது வழக்கு கூட பதிவு செய்ய அவர்கள் தயாராக இல்லை.
பொள்ளாச்சி விவகாரம் தரப்பு தீவிரம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே யாருக்கும் அதிமுக ஆட்சி மீதோ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீதோ நம்பிக்கையே இல்லை என்ற காரணத்தால் தான் அவர்கள் அதை சிபிஐக்கு மாற்ற வேண்டிய ஒரு கட்டத்திற்கு தள்ளப்பட்டார்கள். அதனால அவங்களா வந்து முன் வந்து சிபிஐக்கு மாற்றணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வரவில்லை. வழக்கு பதிவு செய்து ஒழுங்காக அவர்கள் வழக்கை நடத்தி இருந்தால், அவர் அவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது ஒரு நியாயம் கிடைக்கும் என்ற நிலை இருந்தால் சிபிஐக்கு மாற்றிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால சிபிஐக்கு மாத்தினது தனக்கு ஏதோ பெருமை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா அது வந்து வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்.